ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி கதையை பார்க்கலாமா? ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ராமு சீதா ரெண்டு பேரும் இருந்தாங்க. அந்த ராமுங்கிற பையன் வந்து ஒரு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். மளிகை கடை. இந்த பொண்ணு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் அவங்க அம்மா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த பொண்ணு போய் வாங்கிட்டு வரும். வாங்கிட்டு வரையும் அந்த பையன் அந்த கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தான். ஓனர் வந்து வேற ஒருத்தங்க. ரெண்டு பேருக்குள்ள அப்படியே பேசி பேசி அப்படியே பழகி அதை வந்து காதலாக மாறிடுச்சு. காதலாக மாறினோடனே ரெண்டு பேரும் அந்த பையன் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சீதாவுக்கும் அந்த பொண்ணை அந்த பையனை நல்லா பிடிச்சி போயிடுச்சு. பிடிச்ச உடனே வீட்டில் சொல்லி பார்த்தாங்க. வீட்டில் வந்து சம்மதிக்கலை. பையன் வீட்டில் சம்மதிச்சாங்க. சரி ஓகே இந்த பையன் இருக்கட்டும் அப்படின்ட்டு, பொண்ணு இருக்கட்டும் அப்படின்ட்டு. இன்னொன்று என்னென்னா, அந்த பையனுக்கு வந்து அப்பா அம்மா வளர்ப்பு மட்டும்தான். அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு சின்ன வயசுலேயே போயிட்டாங்க. அதனால் அம்மா வளர்ப்பு மட்டும்தான்.
ரெண்டு பேருமே குடும்பத்தில்.
கஷ்டப்பட்ட குடும்பம் தான். சம்மதம் கிடைக்கலன்னொன்னே என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு வாடகை வீடு எடுத்து அதில் சந்தோஷமாக நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்போ அப்புறம் சீதா வந்து மாசமாயிட்டா. மாசமாகி கொஞ்ச நாள் கழித்து அப்படியே பெற்றவங்க சீதாவோட அம்மா அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக சே குடும்பத்தில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டோன்னே பிறகு குழந்தையும் பிறந்துச்சு. அவங்களுக்கு பொண் குழந்த பிறந்துருச்சு. சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது. சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தால் அப்புறம் அதே ரெண்டு அப்படியே போய்கிட்டு இருந்தது. ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னும் ஒரு கொ பெண் குழந்த. நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு என்னாச்சுன்னா, சீதாவுக்கு ரொம்ப ஒரு கவலையான நிலமை ஆகிப்போச்சு. ராமு என்ன செஞ்சிட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டான். சீதாவும் சொல்லி சொல்லி பார்த்தா, கேட்கவே இல்லை. குடி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி ரொம்ப அதிகமாயிட்டு என்ன பண்ணனே தெரியாத அளவுக்கு, அப்படி திருத்தவே முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமாயிட்டு. சீதாவுக்கு எப்படியாவது குழந்தைங்கள ரெண்டு ரெண்டு பெண் குழந்தை எப்படியாவது வளர்க்கணுன்ட்டு கஷ்டப்பட்டு ஒரு கூலி வேலை வீட்டிலேருந்தே பார்க்குற மாதிரி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பயந்து பயந்து இருக்கணும் குழந்தைய வளர்க்கறதுக்கு. எப்போ வந்து குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவாங்கன்னு அப்படி ஒரு நிலமை, யார்கிட்டையும் சொல்ல முடியாத நிலமை. பெற்றவங்ககிட்டையும் போய் நம்ம குறைகளை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா சீதாவாக தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்த வாழ்க்கை. அதை போய் சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ தானே பார்த்துக்கிட்ட, நீ தான் பா அதை நீ உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும் அப்படிம்பாங்க. அதனால் ரொம்ப விஷயங்களை சொல்ல போகிறதே கிடையாது. சாப்பாட்டுக்கு கஞ்சி இல்லைனாலும் சரி. சா சொல்லப்போனால் என்னங்க, ராமுக்கு குடும்ப பாரமே மொத்தமே இல்லாமல் தான் உழைக்கணும் குடிக்கணும் அதை மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு இருந்தார்.
சீதாவுக்கு ரொம்ப கஷ்டம். உண்மையிலே அது பெரிய கொடுமை. அந்த கொடுமையிலேருந்து பிள்ளைகளை வளர்த்து அதுலேயும் உண்மையிலே ஒழுக்கமாக இருந்து நம்ம புருஷன் சரியில்லையே அப்படின்ட்டு யாரையும் போய் தேடி போகலை. நம்ம குழந்தைய வளர்க்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க சீதா. சீதாவுக்கு வீட்டுக்காரரு குடிக்கிறதுனால வாடகை வீடு, ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வீடு தான் இருக்க முடியும். வாடகை வீட்டில் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே எங்கேயுமே இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா குடிச்சிட்டு வந்து அங்கே வந்து பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் அசிங்கம் பேச, அம்மா அவங்க குழந்தைகளை சீதாவெல்லாம் அசிங்கமாக பேசினோடனே உன்னை என்னையா போட்டு உடைக்கவும் இருந்தோடனே என்ன பண்ணுவாங்க, நீ தூரம் எந்திரிச்சிரும்மா, வீட்டை விட்டு காலி பண்ணு அப்படின்ட்டுருவாங்க. இதுக்கு மேலே வர கதையை வந்து நம்ம பார்ட்டு டூவில் பார்க்கலாம். இது வந்து பார்ட்டு ஒன். நம்ம வந்து இந்த கதையை பார்க்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.